மொத்தம் பதினஞ்சு மாடு சார். இது அஞ்சாவது மாடு சார். அஞ்சாவது மாடு. Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட முத்துப்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் சோலையப்பன் சார்பாக ஜெகதீசன் சேர்வை அவரது காலை. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு மாவீரன் வழக்கறிஞர் சத்தியமூர்த்தி நினைவாக கூலிப்பட்டி ஊமை மந்த கருப்பணசாமி குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான ஒரு காலையா, சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட முத்துப்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் சோலையப்பன் சார்பாக ஜெகதீசன் சேர்வை அவரது காலை. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு மாவீரன் வழக்கறிஞர் சத்தியமூர்த்தி நினைவாக கூலிப்பட்டி ஊமை மந்தை கருப்பணசாமி குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் நாற்பத்தெட்டு காலனி லட்சுமி மெடிக்கல்ஸ் அழகர் காளை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக நாட்டரசன் கோட்டை கண்மணி கருப்பர் சார்பாக பொன்னாம்பட்டி எஸ்பி நண்பர்கள். அதற்கடுத்த ஏழாவது சுற்று நிகழ்ச்சியிலே சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகர் அவரது மருது காளை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு விழா குழு சார்பாக அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
காளையர்களும் சிறந்த காளையர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, முத்தமிட்டு வாடுகின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேனி சிறப்பு பரிசினை எட்டி பறித்திட ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா இல்லை ஆறறிவு உள்ள ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட காளையின் சிறந்த காளை,
வீரர்களை ஊக்கமருந்து காளையர்களும் சிறந்த காளையர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநீர நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்ல வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா
நாளைய வரலாறு.
ஒன்பது வீரர்களா?
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட
சத்தமில்லா ஆட்டம்.
வீறு குறைந்து இயங்கும் வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓற்ற ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழனின் வீரத்தை மார்தட்டி செல்லும் ஆட்டம் அதுதான் வடமஞ்சு விரட்டாம். மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது. சிவகங்கை சீமை மானாகுடி மண்ணிலே காலையும் சிலி சிலிர்க்கின்றது. சிலி சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா, சிலிர்ப்பான ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா. யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, இருவிழி ஆட்டமா, பள்ளவிழி ஓட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா? அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
முத்தமிட்டு ஆடுகின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேனி சிறப்பு பரிசினை எட்டி பறித்திட ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா, மண் கிளறும் இரண்டு கொம்புகளா, அந்த மண்ணெடுத்து கைதேக்கும் பதினெட்டு கைகளா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஆறு அறிவு கொண்ட வீரர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தேனி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அப்ப எந்திரிச்சுங்க. நேரங்கள் நெருங்கி சீட்டியர்கள் கைதட்டுங்க. வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் வெள்ளலூர் நாடு மாவீரன் வழக்கறிஞர் சத்தியமூர்த்தி நினைவாக கூலிப்பட்டி ஊமை மந்தை கருப்பண சுவாமி குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்க.